நம்ம ஒரு 8 தான். எனக்கு எத்தனை கிடச்சி? எனக்கு 8 தான் கிடச்சி.
படிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட
எங்களுக்கு இந்த இல்லமானது சிறப்பாக பயிற்சி கொடுத்து வருகிறது. இந்த இல்லத்திலே தற்பொழுது ஒரு 50 பிள்ளைகள் தங்கி பயன்பெற்று வருகிறார்கள். அடுத்து இந்த இல்லத்தின் கீழ் ஒரு பிரைமரி வகுப்பு காணப்படுகிறது. அதுல வந்து 40 பிள்ளைகள் பயின்று வருகிறார்கள். அதுல ஒரு 20 பிள்ளைங்க உள்ள தங்கி இருக்கிறாங்க. ஒரு 30, சாரி, 30 பிள்ளைங்க உள்ள தங்கி இருக்கிறாங்க. 20 பிள்ளைங்க தங்கி இருக்கிறாங்க. 20 பிள்ளைங்க டே ஸ்காலரா வந்துட்டு போறாங்க. 14 வயசுல இருந்து 40 வயசு வரையான மன வளர்ச்சி குன்றிய பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு தொழில் பயிற்சி இல்லம் சிறப்பாக.